வீட்டில் புறா மற்றும் பூனை வளர்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. புறா சமாதான பறவை அப்படின்னாலும் வீட்டில் ஒரு நோயாளி மாதிரி முனகிக்கொண்டு கத்திக்கொண்டு இருக்கும். அது அருவெருப்பான வேதனை குரல் எழுப்பும். அது வந்து அமங்கலமாக தெரியும். அது மனிதனுக்கு ஒரு மாதிரியான சோர்வையும் மனதுக்கு வெறுப்பையும் உண்டாக்கும். வீட்டில் சவுண்ட் வேவ்ஸ், சவுண்ட் வைப்ரேஷன் மங்களகரமாக இருந்தால் வீட்டுக்கு நல்லதாக இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் மகிழ்ச்சியாக ஃபீல் பண்ண வைக்கும். அதனால் புறா அமங்கலமான வேறுபாடான ஒலியை எழுப்புறதுனால வீட்டில் புறாக்கள் வளர்க்குறத அவாய்ட் பண்ணலாம். புறாவை தோட்டங்களில், பண்ணைகளில் வளர்க்கலாம். அப்புறம் பூனை. பூனை மனுஷ வாழ்க்கைக்கு மாறுபட்ட சூழ்நிலையில் வளர்றது. நமக்கு பகலில் கண்ணொலின்னா பூனைக்கு இரவில் கண்ணொலி. ஒரு வீட்டில் பூனை மகிழ்ச்சியாக வாழுது அப்படின்னா அந்த வீட்டில் மனுஷனோட மகிழ்ச்சி குறைச்சலாக தான் இருக்கும். மனுஷன் நிம்மதியாக வாழ முடியாது அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. அதனால் பூனையும் வீட்டில் வளர்க்குறத அவாய்ட் பண்ணலாம்.